உங்கள் எல்லாருக்கும் இஎம்ஐ கிரெடிட் கார்டில் ஒரு டவுட் இருக்கும். இப்போது ஒரு கிரெடிட் கார்டு நீங்கள் இஎம்ஐ எடுத்திருக்கீங்க, சரிங்களா? அது நீங்கள் 12 மாதம் கன்வெர்ட் பண்ணுறீங்க, 12 மந்த்ஸ். அப்போது அந்த 12 மந்த்ஸில் உங்களுக்கு மந்த்லி இஎம்ஐ இப்போது 1500ன்னு வைங்க, ஓகேவா? நீங்கள் நினைக்கிற உங்கள்கிட்ட இப்போ வந்துட்டு ஒரு 10,000 இருக்குது. இந்த 10,000ஐயும் நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டாக இதில் பண்ணால் உங்களுக்கு வந்து இஎம்ஐ கம்மியாகுமான்னு டவுட்டாக இருக்கா? கம்மி ஆகாது. அதாவது நீங்கள் 10,000 உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணுறீங்க. பண்ணும்போது அது எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்கன்னா, இந்த 1500 மட்டும்தான் ஃபஸ்ட்டு மந்த் எடுப்பாங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு மந்த்து உங்களுக்கு இஎம்ஐ ஆல்ரெடி பெய்டுன்னு வரும், ஓகேங்களா? அதே மாதிரி தேர்ட் மந்த்தும் இஎம்ஐ ஆல்ரெடி பெய்டுன்னு வரும். ஃபோர்த்து மந்த் நீங்கள் எவ்வளோ தான் அமௌண்ட் நீங்கள் கட்டினாலுமே, உங்களோட ஃபுல் பேமெண்ட்டுமே நீங்கள் கட்டினாலுமே உங்களுக்கு இந்த 12 மந்த்ஸ் வரைக்கும் அந்த இஎம்ஐ போயிட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் நெக்ஸ்ட் மந்த்து தான் இந்த அமௌண்ட்டு வந்து டிடெக்ஷன் ஆகும். ஆனால் நீங்கள் ஃபுல் பேமெண்ட் ஒரே அடிக்கு கட்டலாம், ஒரே டைமில் கட்டலாம், ஃபுல் பேமெண்ட்டாக கட்டலாம். ஆனால் அவங்க எடுக்கிறது கால்குலேஷன் பண்ணுறது ஒவ்வொரு மாதமாக தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த மாதத்தில் இதுலேருந்து 1500 எடுப்பாங்க, அடுத்த மாதம் அதுலேருந்து 1500 எடுப்பாங்க. இந்த 10,000 அப்படி மைனஸ் ஆகிக்கிட்டே வரும், சரிங்களா? ஆனால் அந்த 12 மந்த்ஸ் வரைக்கும் ஒரே பேமெண்ட்டு தான். அந்த 12 மந்த்ஸ் வரைக்கும் அந்த இஎம்ஐ கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் அடைச்சாலும் அந்த பேமெண்ட் கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? 12 மந்த்ஸ் வரைக்கும் உங்கள்கிட்ட இஎம்ஐ இருக்கும், ஓகேங்களா? இது உங்களுக்கு நிறைய ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, அதான் கிளியர் பண்ணுறேன்.